வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின்ட் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டு பிராசோ. பட்டு பிராசோ அவ்வளோதான். இது லாஸ்ட் பேல் வந்தது. இருக்கிற கலெக்ஷன் போடுறேன் பாருங்கள், பிடிச்சவங்க எடுத்துங்க. இதோட ரேட்டு வந்து 350 ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50, 400 வருது. ஆக்சுவலி ப்ரைஸ் வந்து 1200 இந்த சாரியோட ரேட்டு. உங்களுக்கு வந்து ஜாயிண்ட்டில் வரனால 350ல் வருது. ப்ளவுஸ் இந்த மாதிரி வர்றது ஒரு சில சாரியில் வரும், ஒரு சில சாரியில் ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். ஓகேங்களா? கலெக்ஷன் கலர் பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலர்ஸு, சூப்பர் டிசைன்ஸு இந்த மாதிரி வரும். அருமையாக இருக்கும். இந்த சாரியே 6 மீட்டருமா, 2 பிட்டு சேர்த்து. இது ப்ளவுஸ் ஒன்று, 6.75 to 7 metre. நல்லா பெரிய சாரி. எவ்வளோ ஃபேட்டாக இருக்கிற அக்காவாக இருந்தாலும் சரி கட்டினீங்கன்னா மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் ஜாயிண்ட்டுன்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இது வெறும் 350 ரூபா தான். அப்புறம் முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ரெண்டே பஸ் தான் இந்த ரூட்டில் வரும். ஷேர் ஆட்டோஸ் இருக்குது. ஷேர் ஆட்டோவில் ஏறணுன்னா அந்த பூக்கடை சிக்னல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த சிக்னல் கிட்ட வந்துருங்க. இல்லைன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் அந்த பூக்கடையெல்லாம் இருக்குல்ல, பூக்கடை பழ கடையெல்லாம் அங்கனுக்குள்ளே கேளுங்க. எல்லா ஆட்டோவும் வராது, ஒரு சில ஆட்டோ வரும் ஷேர் ஆட்டோஸ். அப்புறம் நீங்கள் மெட்ரோவில் வர்ற மாதிரி இருந்துச்சுனாக்கா நியூ வாஷர்மேன் பேட், வாஷர்மேன் பேட்டில் இறங்காதீங்க. நியூ வாஷர்மேன் பேட், நியூ வாஷர்மேன் பேட்டில் இறங்கிட்டு ஒரு 10 ரூபா கொடுத்தீங்கன்னா ஷேர் ஆட்டோவில் நம்ம கடைக்கிட்ட இறக்கி விட்ருவாங்க. பாருங்கள், அட்ரஸ் டீட்டெயில்ஸ் தெளிவாக சொல்லிட்டேன். நேற்று கூட ஒரு சகோதரி அட்ரஸ் சொல்லுங்கன்னு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. நமக்கு இங்கிலீஷில் அவ்வளோவா டைப் பண்ண தெரியாதுமா, அதனால தெளிவாக சொல்கிறேன். நான் அட்ரஸ்ஸு டெய்லி சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். அவங்க வந்து வீடியோ சரியாக பார்க்கலன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அவங்க தப்பாக நினச்சிக்கிற போகிறாங்க, ஏன்னா வீடியோ என்னடா மெசேஜ் அனுப்பணுமே, பாய் ரிப்ளை பண்ணலையான்னு. அவ்வளோ தெளிவாக ரிப்ளை பண்ணுற அளவுக்கு நமக்கு தெரியாதுமா, நாலேஜ் இல்லை. ஏதோ இருக்கிற நாலேஜை வச்சு வண்டியை ஓட்டுறோம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. இங்கே பாருங்கள், ஜிக்ஜாக் டிசைனில் வந்து 5-6 கலர் இருக்குது. எல்லா கலருக்கும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. இதோட ரேட்டு வந்து வெறும் 350 ரூபா தான். ஜஸ்ட்டு 350 தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50, 400. 400 போட்டிங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். இன்னும் இல்லை பே எனக்கு தச்சே அனுப்புங்க பையனா 430 போட்டு விடுங்க. 430 போட்டிங்கன்னா தச்சே அனுப்பிச்சி விட்ருவேன். ஸ்டிச் பண்ணுறதுக்கு வெறும் 30 ரூபா தான் ஒரு சாரிக்கு. நீங்கள் சேல்ஸுக்கெல்லாம் தாராளமாக நம்மள்ட்ட வாங்கி சேல்ஸ் பண்ணலாமா. இந்த ஜார்ஜெட் சாரி, லட்சுமிபதி சாரிலாம் வெறும் 250ல் தான் போடுறோம். நீங்கள் அதெல்லாம் வாங்கி 350க்கு தாராளமாக விற்கலாம். ரொம்ப நல்ல குவாலிட்டி, நல்ல யூனிக்கான கலெக்ஷன் நம்ம போடுறது எல்லாமே சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அழகழகான கலெக்ஷன், நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் 350 ரூபா தான். பாருங்கள் கலர்ஸ் பாருங்கள். இது மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் வருமா ஒரு சில சாரியில். நீங்கள் அம்பர்லா ஃப்ராக் தைக்கணுன்னா கூட சூப்பராக இருக்கும், தைக்கலாம். போன வாரம் கூட நான் வந்து ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன் இதை தைச்ச ஃப்ராக்கு, அந்த மாதிரி தைக்கலாம், நல்லாயிருக்கும். எல்லாமே சூப்பர் கலெக்ஷன் தான். ஜஸ்ட்டு 350 தான், வெறும் 350 ரூபா தான். நீங்கள் கடையில் போய் 2000 ரூபா கொடுத்தா கூட இந்த மாதிரி கலர்ஸ், இந்த மாதிரி டிசைன்ஸ், இந்த மாதிரி சாரீ கிடைக்காது. ஒன்லி ஜாயின் சாரியில் தான் இவ்வளோ கலெக்ஷன் கிடைக்கும். ஓகேங்களா? பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, யூனிக்காக இருக்குமா. பாருங்கள், பிங்க்கு பாருங்கள், அருமையாக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெட்டு இல்லாமல் மெரூன் கலர் இது பாருங்கள். இன்றைக்கி ஆர்டர் போட்டவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி அனுப்பிச்சாச்சு. உங்களுக்கு சாட்டர்டே வரும், தவறுனா மண்டே வந்துடும். சண்டே வந்து ஒரு சில இடத்துல கொரியர் ஆஃபீஸ் லீவாக இருக்கும், சர்வீஸ் இருக்காது. இன்றைக்கி போடுறது பார்த்தீங்கன்னாக்க நாளைக்கு சாட்டர்டே காலையில் போடுவோம். போட்டோம்னாக்க உங்களுக்கு மண்டே வந்துடும் எல்லாமே. ஓகேங்களா? 2 நாள் வெயிட் பண்ணுங்கம்மா. வரலைன்னா அப்புறம் கேளுங்க, பாய் வரல பாய் என்னாச்சு பாய்ன்னு கேட்டிங்கன்னா நான் உடனே வந்து கொரியர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டு உங்களுக்கு ட்ராக் பண்ணி நம்பரோட அனுப்பிச்சி விட்ருவேன். நீங்கள் இன்றைக்கி நைட்டு போட்டு நாளைக்கு காலையிலேயே வரலைன்னு சொன்னீங்கன்னா நான் காலையில் தான் அனுப்புவேன். நைட்டு நீங்கள் ஆர்டர் போடுறது எல்லாம் ஆர்டர் நைட்டு வாங்கி காலையில் தான் அனுப்பிச்சி விடுவேன். ஓகேங்களா? மறுநாள் தான் கிடைக்கும் உங்களுக்கு. இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. வெறும் 350 ரூபா தான். இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குமா, வேறு லெவலில் இருக்குமா. ஜஸ்ட்டு 350 தான்மா. பாருங்க, பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பட்டு பிராசோ. பட்டு பிராசோவில் ஜாயின் சாரி, ஃபுல் சாரி கிடையாது, ஜாயின் சாரி. பாருங்க, இதெல்லாம் ஃபாயில் பிரிண்ட்டு. இந்த பிரிண்ட்டெல்லாம் போகாது, கேரண்டியான பிரிண்ட்டு. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. அற்புதமாக இருக்குங்க. எல்லா கலர்ஸுமே அருமையாக இருக்குது பாருங்க. அருமையாக இருக்குது பாருங்க. பாருங்க, வெறும் 350 ரூபா தான்மா. ஜஸ்ட் 350 தான்மா. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் கலர்ஸ்மா. கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் 350 தான், வெறும் 350 ரூபா தான். பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாமே அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு. பாருங்க, வயலட்லேயே 2 வயலட் போட்டிருக்கேன் பாருங்க. எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா, அது 350 ரூபா தான். ஜஸ்ட்டு 350 தான். பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லா கலருமே ஒரு ஒரு ஆள் 10 10 சாரி எடுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது கலர் எல்லாமே சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இந்த பாருங்க, பாருங்க, வெறும் 350 ரூபா தான். ப்ளஸ்ஸு ஷிப்பிங் ஒரு 50 ரூபா. ஒரு சாரிக்கு 50 ரூபா ஷிப்பிங்குமா. 2 சாரி எடுத்தீங்கன்னா 100 ரூபா. நீங்கள் சாரி கூட கூட ஷிப்பிங் ரேட்டு கூடும். ஓகேங்களா? 50 ரூபாய்க்கே 2 சாரிக்கு ஷிப்பிங் வராதுமா, வெயிட்டு கணக்கு தான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கலர் இருக்குது.
பாருங்க, சூப்பர் டிசைன்ஸ், சூப்பர் கலர்ஸ். பாருங்க, அருமையாக இருக்குங்க. அட்டகாசமான கலர்ஸ் பாருங்க. அவ்வளோதாம்மா. நம்ம இன்றைக்கி வந்து பட்டு பிராசோ எல்லாத்தையுமே காமிச்சிட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜாயின்ட் சாரி வெறும் 350 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா 400 ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.